குடியாத்தம் நகரம் புதுப்பேட்டை அருள்மிகு படவேட்டு எல்லையம்மன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம். குடியாத்தம், ஏப்ரல் இருபத்தி ஒன்று. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நகரம் புதுப்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு படவேட்டு எல்லையம்மன் திருக்கோவில் புனராவர்த்தன ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் இன்று காலை பதினோரு மணியளவில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு அறங்காவலர் குழு தலைவர் விட்டல் தலைமை தாங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் அசோகன், குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் அமுலு விஜயன், கேஎம்ஜி கல்வி நிறுவனங்களின் மேலாண்மை இயக்குனர் பாலசுப்ரமணியம், தலைவர் சுந்தரவதனம், செயலாளர் கேஎம்ஜி ராஜேந்திரன், நேஷனல் மேல்நிலைப்பள்ளி நிர்வாகி சிவக்குமார், வழக்கறிஞர் கே எம் பூபதி, நகராட்சி கமிஷனர் மங்கையர்கரசன், முன்னாள் அறங்காவலர் குழு தலைவர் வி என் தனஞ்செழியன், செதுக்கரை செல்வ விநாயகர் கோவில் முன்னாள் அறங்காவலர் பாபு பிரகாசம் பலர் கலந்து கொண்டனர். இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது.